ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு பிறந்த நாளுக்கு gift கொடுத்துருக்காங்க. ஜனனியும் அவங்க அம்மாவும் இதை கொடுத்துருக்காங்க. நம்ம இதை பிரித்து பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். என்னவா இருக்கும்? ரவுண்டாக இருக்கிறத பார்த்தா கெடிகாரம் மாதிரி தெரியுது. என்ன இருக்குன்னு பார்ப்போம். வாவ், ஒரு டிசைனர் தட்டு. சரி, அடுத்தது பார்ப்போம். இது வந்து birthday க்கு இனியா, ரியா, ஜனனி 3 பேர் கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்ப்போம். ஸ்டிக்கர்லாம் நிறைய ஒட்டியிருக்காங்க. அந்த ஸ்டிக்கரை நம்ம வந்து பார்ப்போம். வாவ், birthday க்கு மணி, வெள்ளி மணி, கருங்காலி வெள்ளி மணி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கு. அடுத்தது ஹாப்பி birthday Sathish அப்பா அப்படின்னு சொல்லி 3 பேரும் கொடுத்துருக்காங்க. ஏய் கவர், நான் கூட சாக்லேட்டுன்னு நினச்சேன். பார்த்தீங்களா? இது எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னே எனக்கு தெரியல.
இருங்க இருங்க, இதுக்குள்ள கையை விட்டு பாருங்க, உங்க கை உள்ள போவார்.
வாவ், என்ன ஒரு டிசைன் இது.
ஐயோ, கை வராது. பிச்சு பாருங்க,
இதை வந்து ஆரஞ்சு கலரில் ரியாக்கா வந்து இதை வந்து வரைஞ்சிருக்காங்க.
ரியா பண்ணிட்டேன். ஐயோ, தண்ணி கீழே தாக்கிட்டு.
இங்கே பாருங்க, என்ன ஒரு டிசைன் பாருங்க. ரியா தன் கையாலேயே வரைஞ்சி கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து
ஜனனி.
ஜனனி பாப்பா கொடுத்துருக்கிற gift கிரீன் கலரில் Sathish அப்பாவுக்கு பிடிச்ச கலர்லேயே அவங்க கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட் இனியக்கா மூணு பேப்பர்ஸ்.
இதை பாருங்க, இனியா வந்து இது மூணும் கொடுத்துருக்கா.
இருங்க,
என்னன்னு பார்ப்போம் நம்ம. First happy. ஏய், அதுக்குள்ள ஒரு இது, ஐயோ என்ன ஒரு டேலண்டா பண்ணியிருக்கா அவ.
3. Next,
அதுக்கு அடுத்தது வந்து birthday வே நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம்.
birthday.
ஏய், அதை முடிச்சு பாரு, பேப்பர்லேயே ஒரு முடிச்சு. சூப்பர். ஐயோ, have a wonderful day. I love you always and I very happy to gift you. Wow.
Next, அப்பா. நான் பிக்கட்டுமா?
Next அப்பான்றது ஜனனி கையால் பிரிக்க போகிறா. வாவ், ஹாப்பி birthday அப்பா கேக். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அப்பா கேக். இதான் இன்னைக்கு இவங்க கொடுத்த gift. இனியா, ரியா, ஜனனி, தமிழ் செல்வி, தணிகவேல், ரூபினி இவங்க எல்லாரும் கொடுத்த gift இதான். பார்த்துக்கோங்க. Thank you. நன்றி, வணக்கம். சிவாய நம.